சீல் பிரீட் பண்ணா இருபத்தஞ்சு லிட்டர் சதுசாரமாக கறக்கூடிய மாடு. கண்ணு இப்போ தான் கெட்டேரி கண்ணு போட்டிருக்கணும்.
Okay okay brother.
நல்ல மடி செட்டு காம்பு வருஷம் வெயிலும் மழை படி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்
இருபத்தஞ்சு லிட்டர் நல்லா கறக்கும். பண்ணைக்கெல்லாம் போனால் முப்பது லிட்டர் கறவை வரணும். நல்லா திட்டு தான் முப்பது லிட்டர் கறக்கூடிய கெப்பாசிட்டி மாட்டில் இருக்குது. எந்த பிரச்சனையும் கால்சியம் பற்றாக்குறை எதுவும் வராதுன்னா வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. நல்லா மடி செட்டு காம்பு வருஷம் நீ கட்டுற மாதிரி கிட்ட வாங்க. மடியெல்லாம் ஜம்முன்னு இருக்காங்க பாருங்க. மடியில எப்படி நரம்பு குடி போகுது பாருங்க. காம்புலாம் எப்படி இருக்கு பாருங்க. நாலு காம்பு சாப்பிட்டானு காம்பு ரோஸ் காம்புனா அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
நல்லா ரோஸ் கம் மட்டி எப்படி இருக்குன்னா பட்டை கலப்புதானே பிரதர்.
ஜம்முன்னு இருக்குண்ணா. இருபத்தஞ்சு லிட்டர் சதுவு சாரமாக கறக்கூடிய மாடுண்ணா அது மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
பண்ணைக்கு போனால் முப்பது லிட்டர் கறக்கும். காட்டில் இருந்தாலும் இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடுண்ணா அந்த மாதிரிலாம்.
நல்ல தோரணையான மாடுண்ணா பிரதர்,
கண்ணு கெட்ட இருக்குன்னா ஜெர்சியில் ஒரே கருப்புண்ணா, சுத்த பிளாக் மாடுனா. நல்ல வெயிட் ஹெவி சைஸ் மாடுனா. கறவை இதெல்லாம் முப்பது லிட்டர் கறக்கூடிய கெப்பாசிட்டி. இன்னைக்கு காலைல விடிகாலம் தான் கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கணும்.
பயங்கரமான மாடுண்ணா பிரதர்.
பயங்கரமான ஹெவி சைஸ் மாடுனா. பல்லு ஆறாம்புலேருந்து கடை முளப்பா இருக்குது.
ஓகே ஓகே பிரதர்.
கறவை முப்பது லிட்டர் கறவை வரும்னா சீம்பாலே காலைல ஒரு பன்னெண்டு லிட்டர் கறந்த மாடுனா.
ம்
பட் சீம்பால் காலைல பன்னெண்டு லிட்டர் கறந்துச்சுன்னா அப்போ சாயந்தரம் பால் கறக்கணும்னா.
பன்னெண்டு லிட்டர் கறந்த மாடுண்ணா. Okay okay brother.
heavy Size மாடு, பிறவிலே மோடி டைப்பான மாடுனா.
ஓ எப்படி இருக்குன்னா மாடு மட்டி செட் எப்படி இருக்குண்ணே?
வெயிலும் மழை பண்ணி நல்லா த ஜம்முன்னு இருக்கணும். மடி செட்லாம் கிட்ட காட்டுங்க, ஜம்முன்னு இருக்கும்.
ரெட்டை வரிண்ணா பிரதர்.
ரெண்டு லட்ச ரூபா போட்டு மாடு வாங்கினா அந்த மாதிரி மடி செட்டில் வராதுண்ணா. நல்லா காம்பு இடமெல்லாம் பாருங்க, கருங்காம்பு தெளிவான மாடுண்ணா.
ரொம்ப தெளிச்சு தான் மாடு வாங்குறீங்க என்ன பிரதர்?
நம்ம எப்பயுமே செலெக்ஷன் பண்ண மட்டும் தான் வாங்குவோம். ஹெவி சைஸ் மாடு தான் நம்மள்ட்ட இருக்கு எப்பயுமே.
ஓகே ஓகே.
தரமான மாடு இருக்கு. மாடு வாங்கினா வித்தாங்கிற பேர் இருக்கக்கூடாது. பொருள் தரமான பொருள் தான் வாங்கி விப்போம் எப்பயுமே.
கூட ஒரு ஆயிரம் ரூபா போனாலும் பிரச்சனை இல்லை, ஜம்முன்னு மாடு வாங்க.
நம்மள்ட்ட மாடு வந்து ஐயாயிரம் விலை சேர்த்து தானே இருக்கும். அந்த அளவுக்கு பொருளை சுத்தமாக வாங்கணும். ஐயாயிரம் சேர்த்து கொடுத்தா வாங்குவேன்.
ஓகே ஓகே பிரதர்.
தரமாக இருக்கு. நான் கொடுத்தாலும் பேர் இருக்கும். அருளிடம்னா பரவாயில்லன்னு சொல்லணும். மாடு மடி மாடுன்னு பாருங்க, எத்த சோட்டு மாடு பாருங்க. நல்லா நீள போகலாம், பயந்துக்கிட்டு இருக்குது.
மட்டி எப்படி இருக்குன்னு கா. ஓகே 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 ஓகே.
நல்லா மடியெல்லாம் கிட்ட காட்டுங்க, ஜம்முன்னு இருக்கும். முப்பது லிட்டர் கறக்கூடிய மாடு அதெல்லாம்.
நல்ல பண்ணைக்கு சூப்பர் ஏச்ச மாடுனா பிரதர். இது மட்டி
பண்ணைக்கெல்லாம் அருமையாக இருக்குண்ணா. சம்சாரிக்கு நல்லா இருக்கும், பண்ணைக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி மாடலாம் ஒரு மாடு இருந்தாலும் நகமாக கரை ஊற்றலாம்.
பெஸ்ட்டாக இருக்குண்ணா. அந்த ஒரு மாடு இருந்தாலே போதும்ண்ணா பிரதர்,
அப்படி மாடு இதெல்லாம்.
ஜம்முன்னு கறக்கணே.
எல்லாம் மடியெல்லாம் கிட்ட கிட்ட பின்னாடிலாம் காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரெட்டை வரி மட்டி அப்படிதானே?
ரெட்டை வரி மாடி நாலு காம்பிக்கு இடவேலை எப்படி இருக்குன்னு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
மடியே எங்கேருந்து எங்கே வர இருக்குன்னா பிரதர்?
அடி வயிற்றுலேருந்து பின்னாடி அரை வரைக்கும் இருக்குண்ணா.
இவ்வளோ பெரிய மட்டிண்ணே,
இதெல்லாம் காலையில பார்த்தீங்கன்னா பயந்தே இருப்பாங்க. மடி அத்தை சோறு இருந்துச்சு. சீம்பாலே பன்னெண்டு புடி பால் பீசன்னா ஜம்மு.
பயங்கரமாக இருக்குண்ணே.
முப்பது லிட்டர் கறவை வரக்கூடிய மாடுண்ணா. சுழி சுத்தமான மாடு.
ஆனால் மாடு வந்து வீட்டில் அந்தளவுக்கு தெரியாது, நேரில் வந்தால் தான் தெரியும் பிரதர்.
நேரில் பார்க்கணும். இந்த மாதிரி மாடெல்லாம் நேரில் பார்க்கணும். ஃபோட்டோவில் போய் சின்னதாக கூட தெரியலாம்.
ம்
நேரில் பார்த்தா மாடு எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நல்லா ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம்.
உங்கள் ஹைட் இருக்குண்ணே.
என் ஹைட்டே இருக்கும். பல்லு ஆறாம் பல்லுலேருந்து கடை முளைப்பு. ஒரு பக்கம் சின்ன பல்லு இருக்குது, ஆறு பல்லு தான் அந்த மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
நல்ல வெயிட் மாடுனா தோரணையான மாடு, சுத்த பிளாக் மாடுனா அந்த மாடு.
பிளாக் வெளில இருக்காது அப்படி தானே?
ஒரு புள்ளி கூட வெள்ளை புள்ளி இருக்காது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாடு வாங்கினா இந்த மாதிரி மாடு செலெக்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கட்டுத்தல மாடு போனால் இப்போ கண்டிஷ்டி வராது.
ம்
இந்த மாதிரி மாடு போனால் அவங்க பண்ணையில் பத்து மாடு சேரணும். தரமான மாடு.
ஓ, ஒரு மாடு என்ன பண்ணால் மாடு சேர்ந்துட்டே இருக்கும்.
சேர்ந்து இந்த மாதிரி கருப்பு மாடு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண வைக்கிறவங்க வாங்குவாங்க. இந்த மாதிரி கருப்பு தான் வேணும்னு கேட்பாங்க. தரமான மாடு, பியூர் ஜெர்சி மாடு, ஹெச்எஃப் கிடையாது, ஜெர்சி மாடு. நல்லா காதல முடி எப்படி இருக்குன்னு பாருங்க, தரமான மாடு.
ஓகே ஓ ஓகே பிரதர்.
கண்ணு
வணக்கங்க.
வணக்கங்க.
ஆ, எந்த எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் ஆத்தூர் பக்கத்துலேருந்து முத்தாக்குனூர்லேருந்து வரோம்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு மாடு வாங்கியிருக்கோம்.
ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க. வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
மூணு மாடு வச்சுருக்கோம்.
மூணு மாடு வச்சிருக்கீங்க. சரி, மாடு பார்த்து வந்து வாங்க வந்தீங்க.
யூடியூப்பில் தான் பார்த்து வாங்க.
யூடியூப்ல தான் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க, அருள் டைம்லாம் பார்த்தீங்க.
ஆமாம்.
சரி, இங்கே வந்து மொத்தம் எத்தனை மாடு இருந்துச்சு, எத்தனை மாடு நீங்கள் பார்த்தீங்க?
மொத்தம் இருபது மாடு இருந்துச்சு.
சரிங்க சரிங்க.
இருக்க எல்லா மாடுமே பிடிச்சிருந்துச்சு. இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால இதை வாங்கிட்டோம்.
இந்த மாடு பிடிக்க காரணம் என்னங்க?
மடி அமைப்புங்க.
ஓ, மடி அமைப்பு.
ம்.
சரி, குணம்லாம் எப்படின்னு பார்த்தீங்களா?
ஆ, எல்லாம் சாது.
ஓ, சாதுவா இருக்கு. சினை மாடுங்களா இல்லை கண்ணு மாடுங்களா?
கன்று ஈன்ற மாடு.
ஓ, கண்டு இன மாடு. ஓ, சினை மாடோட உங்களுக்கு கண்ணு மாடு தான் பிடிக்குங்களா?
ஆமாங்க. கெடியர்கன் போட்டதுனால ஒரு பாசிட்டிவாக இருக்குது.
ஓ, பாசிட்டிவ். கிடாரி கண்ணுனே ஒரு பாசிட்டிவாக வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆ ஆமாம்.
ஓ, குணம்லாம் பார்த்துட்டீங்க, நல்லா பால் கறக்க வைக்கலாம் ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி தானே?
ஆமாங்க. ஆமாங்க.
தூரிலாம் பார்த்தீங்களா?
ஆ, எல்லாம் பார்த்தாச்சு. எல்லாமே சாதுவாக இருக்கிறதுனால தான் பிடிச்சிட்டு போகிறோம்.
எல்லாம் நல்லா இருக்கு. ஓ, எவ்வளோங்க உங்கள் ஏரியாவில்?
ஆ, நாற்பது, முப்பத்தெட்டு, முப்பத்தொன்பதுங்க.
ஓ, அந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே
அடுத்தா நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா மூணு கலர் கலந்த மாடுனா மூஞ்சி லேசாக கருப்பு இருக்கும், பிஸ்கெட் கலர் வெள்ளை கலராக, நெத்தியை பாருங்க அழகான சங்கு மாதிரி ஒரு வெள்ளை குட்டை மூஞ்சி, ஒரிஜினல் பிரீடு மாடுனா. பிறவிலே மோடி டைப்பான மாடு. நல்லா காதெல்லாம் பாருங்க முடி அருமையாக இருக்கும். நல்ல மாடு உடசல் மாடுனா நல்லா கறக்க பிடிக்க அருமையாக இருக்கும். கரை வந்து ஒரு பதினெட்டு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னா. நல்லா நான் பைசா எடுத்து கண்ணு பார்த்தோம்னா ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கணும்.
ஓகே ஓகே பிரதர்.
இன்னைக்கு வந்தனால மாடு தின்னா தண்ணி வைக்காத இருக்குது, நாளை தான் தண்ணி வைப்போம். மாடு தரமான மாடு, ஹெவி சைஸ் மாடுனா நல்லா குறுங்காலு, சம்சாரி நல்லா இருக்கணும்.
சூப்பர் மாடு அப்படி தானே?
ஒரு கட்டம் கட்டுறதுக்கு பிடிக்காது, அருமையான மாடு.
நல்ல ஒரு
பண்ணையோட சம்சாரி கொடுத்தா நல்லா பேர் இருக்கணும் அந்த மாட்டில்.
ஓகே ஓகே பிரதர். எஸ்என்எஃப் நல்லா இருக்கணும் பிரதர்.
எசனா ஃபேட்டு கால்சியம் பட்டாரு எது வராதுன்னா வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடுனா.
நல்ல ஒரு
பெண்கள் குழந்தைங்க யாராலும் பீஸை பிடிக்க அருமையாக இருக்கும்.
மோட்டி டைப்னா நமக்கு வந்து பிரச்சனை இருக்காதுண்ணா, யாரும் பயப்பட மாட்டாங்க.
முட்டை எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. நம்ம நல்லா ரோஸ் காம்பு மடி, நல்லா ரோஸ் மடி, இன்னும் நரம் தரையும் அருமையாக இருக்கும்.
நல்ல ரோஸ் முடி என்ன பிரதர்? ம், ஓகே ஓகே.
இன்னும் கண்ணு பொறுத்த ஒரு பத்து நாள் டைம் எடுத்துனா ஃபுல் சுருக்கு இருக்கணும் அந்த மாட்டில் பாருங்க.
சுருக்கு எவ்வளோ இருக்குண்ணே? இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா இந்த பை ஃபுல்லாக வரணும் அந்த மாதிரிலாம்.
உள்ள வச்சுனா மட்டியை பார்க்க முடியாதுன்னா அந்த
இருபது லிட்டர் கூட கரை வரும். நம்ம பதினெட்டு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம்.
சொல்லி கொடுக்கலாம். நல்லா பார்த்தா நல்லா இருக்கணும் பிரதர்.
நல்லா தீனி கொடுத்தா இருபது லிட்டருக்கு மேலே கூட கரை வரணும்.
ம்,
நான் தீ இந்த ஓரளவு கொடுத்தாங்கன்னா பதினேழு பதினெட்டு பயப்பட தேவையில்ல.
ஓ ஓகே ஓகே.
தரமான மாடு, கொஞ்சமாக தீனி கூட வயிறு ரொம்ப கூடிய மாடு.
சூப்பர் மாடு, ஒரு சம்சாரிக்கு ஏற்ற மாடுண்ணா பிரதர்.
சம்சாரி ஏற்ற மாடு, நல்லா பிரீடு மண்ணை வரும், ஜெர்சி பிரீடு மாடு. மூஞ்சி செவலை கருப்பு வெள்ளை மூணு கிலோ கலந்த மண்ணா. ஜெர்சி நல்லா கிளி கொம்பு காதெல்லாம் பாருங்க முடி அருமையாக இருக்கும். நல்லா வெயிட் மண்ணா, இருபது லிட்டர் கரை வரக்கூடிய மண்ணா. ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம். இன்னும் கண்ணு போகிறதுக்கு பத்து நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கணும். நல்ல மடி செட்டு வரும் மாடு, நல்லா தரமான மாடு, நல்லா வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, சுழி சுத்தமான மாடுனா. கால்சியம் பற்றாக்குறை எதுவும் இந்த மாட்டில் வராது எப்பயுமே. இந்த மாதிரி உடம்பு கணம் குறையாதுன்னா கால்சியம் பற்றாக்குறை எதுவும் வராது அந்த மாட்டில்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா குணமாக லேடிஸு குழந்தைங்க யாரும் பால் பீஸை பிடிக்க குணமானதில் எல்லாத்துலேயும் அருமையாக இருக்கும்.
அருமையான மாடுண்ணே.
தரமான மாடு. நம்ம பண்ணையில் எல்லாமே இப்படி தான் மாடு இருக்கும். செலெக்ஷன் மாடு மட்டும்தான் இருக்கும்.
ஓ ஓகே
இன்னும் பதின இன்னும் எட்டு நாள்லேருந்து ஒரு பத்து நாள் அவனை கண்ணு போடுறதுக்கு.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா குணமானதான் நீ காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
குணத்தை காட்டுங்க எப்படின்னு பார்ப்போம்.
பாருங்க நல்லா ரோஸ் காம்பு, நாலு காம்பு நல்லா ரோஸ் காம்பு.
காம்பு நல்லா ரோஸ் காம்புண்ணே. நல்லா நீளம் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
இந்த நல்லா நல்ல நீளமான மடியும் நல்லா இருக்கும்.
நீளம் நல்லா இருக்குண்ணா. நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
அடி நரம்பு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
அடி நரம்பு நல்லா இருக்குண்ணா. பின்மடி காட்ட எப்படி இருக்குண்ணா?
பின் சுருக்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
மட்டி ஜம் இருக்கு. ரோஸ் மடி என்ன பிரதர்?
ரோஸ் மண்ணை ரோஸும் கருப்பும் கலந்த மாதிரி, ரோஸும் வெள்ளையும் கலந்த மாதிரி இருக்கும் மாடு.
ஓகே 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 bro.
தரமான மாடு. இருபது லிட்டர் கரை யாருக்கும் சொல்லி கொடுக்கலாம்ண்ணா. பல்லு ஆறாம்புலேருந்து கடை முளப்பா இருக்கு.
ஆ
நல்லா கிளி கொம்பு, தரமான கிடேரி.
ஓகே வாரம். ஓகே பிரதர், ஓகே பிரதர். நல்லா சூப்பர் மாடுண்ணே.
சம்ச சூப்பர் மாடு அதெல்லாம்.
நல்ல தோரணையான மாடு.
நல்ல ஹெவி சைஸ் மாடு, நல்ல ரெட்டை குறுக்கு மாடு இதெல்லாம்.
நேர்ல இருந்து பார்த்தா அந்த மாடோட தோரணை தெரியும்னா பிரதர்?
எல்லா மாடுமே நேரில் பார்க்கணும். வீடியோவில் வர முடியாத பட்சத்தில் வந்தால் வீடியோவில் பார்த்து பேசலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்தால் பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணா, பெஸ்ட்டாக இருக்கும்.
பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் அடுத்த நம்ம பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான கலர்னா செவலை வெள்ளை பேட்ச் மாடுனா. நல்லா கிளி கொம்பு, சுத்தமான ஜெர்சி மாடு. நெத்தியில பாருங்க, அழகான வெள்ளை சுழி, சுத்தமான மாடு. நல்ல பை செட்டு வரணும். பல்லு ஆறு பல்லு ரெண்டா நீத்து. கண்ணு போகிறதுக்கு நான் ஒரு பத்து நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கணும். நல்ல பை செட்டு வரும். கரை இருபது லிட்டருக்கு மேலே தானே கரை. நல்லா உடசல் மாடுனா. பல்லு ஆறு பல்லு, வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு. கால்சியம் பட்டாவில் எதுவும் வராது. லேடிஸ் குழந்தைங்க யாராலும் பால் பீச பொடி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
இன்னும் பத்து நாள் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும்போது மடி ஃபுல்லாக வைக்கணும். தொட்டி தீனிக்கு அருமையாக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
நல்லா தோரணை வைக்கணும். இந்த கலர் வந்து ரேரான கலர் என்ன பிரதர்?
ஹெவி சைஸ் மண்ணா, ரொம்ப ரொம்ப ரேரான கலர். அந்த கலர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர்னா.
ஓகே
நல்ல மரத்துல பாருங்க, நாலு கம்பு ரோஸ் காம்பு.
ஃபுல்லாக வரும்ண்ணே.
இந்த பாரு சுருக்கு பாருங்க, பின்னாடி சுருக்கு பாருங்க, பாருங்க.
பின் சுருக்கு காட்டுங்க. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா நம்ம பை ஃபுல்லாக வரும்ண்ணா.
ஓகே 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 பிரதர்.
நல்லா தோரணையான மாடு, ஹெவி சைஸ் மாடு. நல்லா உடசல் மாடுண்ணா, கறி மாடு கிடையாது.
நல்ல ஒரு ம் ம் ம்
நல்லா உடசல் மாடு. கறக்கிறதுக்கு நல்லா கறக்கும். இருபது லிட்டருக்கு மேலே தான் கரை வரும். யாருக்காலும் சொல்லி கொடுக்கலாம்.
ஓகே ஓகே.
கறவைக்கெல்லாம் பயப்படவே தேவையில்ல மாட்டில்.
நல்லா பார்த்தா அந்த அளவுக்கு கறக்கணும் பிரதர்.
கரை வரும், இருபது லிட்டருக்கு மேலே தானே கரை வரும் இந்த மாதிரிலாம்.
Okay okay brother. Okay அருமை.
தரமான மாடு.
ஐயா எந்த ஊர்லேருந்து வாரீங்க ஐயா?
சேலம் கிச்சிப்பாளையத்துலேருந்து வரேங்க.
சரி, மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க ஐயா?
மொதல் ஒரு நாலு மாடு வாங்கியிருக்குங்க.
இதுக்கு முன்னாடி நாலு மாடு வாங்கியிருக்கீங்க.
நாலு மாடு கண்ணோட வாங்கி செனையோடு வாங்கிட்டு போனோம்.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
அப்புறம் கன்று போட்டுருச்சு. முதல் ஒன்று ரெண்டு கன்று போட்டுச்சு முதல்ல.
ஓகே ஓகே.
அது அது ஒன்று, இன்னொரு மூணு கன்று இருக்குது. மூணு மாடு, நாலு மாடு இருக்குது.
முதல் நாலு மாடு வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்ன ரெண்டு மாடு வாங்கியிருக்கேன்.
ஆ முதல் ரெண்டு மாடு, அப்புறம் ரெண்டு மாடு மறுபடியும் வாங்கி.
இப்போ எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், இப்போ ரெண்டு மாடு வாங்கியிருக்கு கண்ணோட.
ரெண்டு மாடு வாங்கி, ரெண்டுமே ஹச்சப் மாடு தான் வாங்கியிருக்கீங்களோ?
ஆமாங்க, கன்று மாடு தாங்க, இப்போ தான் கன்று போட்டுருக்குது.
ரெண்டுமே கண்ணு மாடா இல்லை சினை மாடுகளா? ஓ, இப்போதான் ஒன்று கண்ணு போட்டிருக்கு, ஒன்று இதுக்கு முன்னாடி கண்ணு போட்டிருக்கு, அப்படிதானே?
ஆமாம்,
சரி, இவங்ககிட்ட வந்து மாடு வாங்கியிருக்கீங்க. எப்படி எதோ மூலம் வந்து மாடு வாங்குனீங்க?
இது இந்த யூடியூப் சேனல் வந்துச்சுங்க.
சரிங்க.
அது மூலமாக அருள் அருள் ஒருத்தர் அவருக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் வந்தோங்க.
ஓ, ஃபர்ஸ்ட் வந்தீங்க.
ஃபஸ்ட்டு வந்து முதல் மாட்டை பார்த்தோம், நல்லா இருந்துச்சு மாடெல்லாம்.
ம் சரி, இன்னைக்கு வந்தீங்க, எத்தனை மாடு பார்த்துருக்கீங்க? எத்தனை மாடு இருந்துச்சு?
இன்றைக்கி ஒரு நாலு மாடு பார்த்தோம்.
சரி.
இன்றைக்கி ஒரு முப்பது மாடு இருக்குது.
ம்
ஆனால் இது ரெண்டு மாடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு பொட்டை கன்று போட்டிருக்கு.
பெட்டை கண்ணு போட்டிருக்கு. ஓ, அதனால பெட்டை கண்ணுனால அந்த மாடை விரும்பி வாங்குறீங்களா?
ஆமாம், விரும்பி வாங்கிட்டோம்.
இல்லை மாடுல என்ன சிறப்பு இருக்குங்கய்யா?
மாட்டில் நல்ல நல்லா தீனி சாப்பிடுங்க, நல்லா கன்று க பார்த்துக்கும்.
ம் ம் ம்
நம்ம வளர்த்தாலும் நம்ம சொல்கிற பேச்சு கேட்கும்.
ஆ ஆ ஓகே. ஓ, அதனால அந்த
நம்ம அடுத்தா நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பிரீட் பண்ணால் நல்லா கிளி கொம்பு, நெத்தியில் ஒரு அழகான வேலை. நெத்தியில் பாருங்க ஒரே சுழி, நடும்போது ராஜா சுழி ஒரே சுழி தானா. நல்லா ரெட்டை குறுக்கு மாடு. ஹெச்எஃப்ல கிராஸ் பிரீடு கலந்த மாடுனா வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ஓகே பிரதர்.
ஃபேட் டேஸ்டம்லாம் அருமையாக வரும், நம்ம பயப்பட தேவையில்ல.
ஃபேட்டஸ்னஃப் கம்மியாக வருமானு பயப்பட தேவையில்ல. அந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும் ரோஸ் மடி நல்லா ஆமை மடி மாதிரி நான் வெளியே தெரியாது பையன்.
ரோஸ் மடி என்ன?
இன்னைக்கு காலைல தான் கண்ணு போட்டு சீம்பால் காலைல ஒரு ஏழு லிட்டர் பால் வந்ததுண்ணா.
Okay okay
ரெண்டாம் நீத்து பல்லு ஆறாம் பல்லுலேருந்து கடை முளப்பா இருக்கு.
okay brother okay.
நல்லா ஒரு கருங்காம பட்டன் காம்புண்ணா.
என்ன கா என்ன கண்ணு போட்டிருக்கு பிரதர்?
கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கோண்ணா.
கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு அப்படிதானே?
காலை கண்ணு போட்டு தீனி தண்ணி எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயிலும் மழை பனிக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஹச்சப்னாலே கொஞ்சம் காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களே.
ஹெச்எஃப் இது ஹெச்எஃப்ல கிராஸ் பிரீட் பண்ணா காட்டு மேய்ச்சல இருந்த மாதிரி தான் அந்த மாதிரிலாம்.
ஓ
நம்ம இடத்துல இந்த மாடு வந்து வாங்கினாங்க நம்ம இடத்துல மேய்ச்சி பார்த்துக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே,
மேய்ச்சி பார்த்து தொட்டி போகிறோம் குட்டி தான் பார்த்துக்கலாம். எல்லாம் பார்த்து எடுத்துட்டு போகலாம். அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ரெட்டை ரெட்டை குறுக்கு மாதிரி நல்லா குட்ட கட்டை கால்லாம்.
எல்லாம் பார்த்து எடுத்து போகலாம் அப்படிதானே? ஆனால் ரெட்டை குறுக்க மாட்டேன்னா பிரதர், முத்து எப்படி இருக்குண்ணே?
கால் பாருங்க, நாலு காலும் பாருங்க, கட்டை இடம் தான் இருக்கும்.
தூண் மாதிரி இருக்குண்ணே.
அருமையாக நல்லா குறுங்கால் மாடு அந்த மாடு.
கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்காது.
எதுவுமே வராது இந்த மாட்டில் வந்து எந்த பிரச்சனையுமே வராதுண்ணா. நல்லா கருங்காம்பு, நல்லா பீஸை பிடிக்க அருமையாக இருக்கும். சீம்பால் தான் அடி நேரம்லாம் ஜம்முன்னு இருக்கணும்.
நரம்பு எப்படி இருக்கு பாருங்கண்ணே. ம், மடியில் நரம்பு மட்டும் நல்லா இருக்குண்ணே.
மடி நேரம் நல்லா இருக்கும். பின்னாடி மடியும் பாருங்க. காலைல சீம்பால் ஒரு ஏழு லிட்டர் பால் பீஸ் இருந்துண்ணா.
ஓகே ஓகே பிரதர் ஓகே.
நல்லா பின் பின் பண்ணியும் காட்டுங்க.
பின்மடி ஜம்முன்னு இருக்குண்ணே.
முன்கண்ணும் பின்கண்ணும் சரி சரி அந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும் தரமான மாடு.
சூப்பர் மாடு. இது சம்சாரி ஏற்ற மாடா?
நான் சம்சாரி கொடுத்தா நல்லா இருக்கும். நான் பேர் காப்பாற்றோம்.
பேர் காப்பு.
அடுத்தா நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை செம்போத்து நல்லா கிளி கொம்புனா நல்லா குட்டை மூஞ்சி கி கொம்பு பாருங்க, கிளி கொம்பு நெத்தியில் ஒரு சொல்லி நடுமும் ராஜா சொல்லி ஒரே சொல்லி தான். காதெல்லாம் பாருங்க, முடி எப்படி இருக்கும், சுத்தமான ஜெர்சி மண்ணு. அதெல்லாம் ரெண்டு காதும் டச் ஆகும்.
ஒவ்வொரு காதும் டச் ஆகுதுண்ணே.
பின்னாடி காது தூக்கி ரெண்டு காதுமே டச் ஆகும். நல்லா கட்டை கால்லாம் நல்லா கொஞ்சமாக தீவனம் வயிறு ரொம்ப கூடிய மாடு.
ஓகே ஓகே பிரதர். ம்,
நல்லா பை செட் அருமையாக வைக்கணும். கரை ஒரு பதினேழு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
யார் வேணாலும் சொல்லி கொடுக்கலாண்ணே.
நல்லா குறுங்கால், நல்லா உடம்பு காணத்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ரெட்டை குறுக்கு மாடு, ஒரு முழமே இருக்கு முதுகுலாம்.
தோரணையான மாடு என்ன பிரதர்?
தரமான மண் அதெல்லாம்.
எஸ்என்எஃப் கவலைப்பட தேவையில்லைண்ணே.
எஸ்னா ஃபேட்டெல்லாம் பயப்படாதால வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மண் அதெல்லாம்.
Okay okay brother.
நல்லா குறுங்கால், நல்லா உடம்பு கணம். பெரிய மாட்டு என்ன உடம்பு இருக்குமோ அதே மாதிரி உடம்பு கணத்துல தரமான மண்ணா.
காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கணும் பிரதர்.
காட்டு மேய்ச்சல்ல இருந்த மண் அதெல்லாம். பண்ணையோட சம்சாரி கொடுத்து நல்லா பேர் காப்பாற்றக்கூடிய மண் அதெல்லாம்.
Okay okay brother.
நல்லா குணத்தெல்லாம் நீ கட்டுற பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
மட்டி மட்டின்னு வைக்கணும் பிரதர்.
மடி இன்னும் டைம் இருக்கு, ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு. பாருங்க நல்லா நரம்பு பை செட்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
நரமோட்டை பெருசா இருக்கண்ணே.
நல்லா அங்க பாருங்க.
காம்பு ஒவ்வொரு காம்பு கெட்டியில் எந்த அளவு இருக்கு பாருங்கண்ணே.
நல்லா ரோஸ் காம்பு, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குண்ணா.
இவ்வளவு சுருக்கு இருக்கு,
பாருங்க சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணே. நரம்போட்டை காட்டுங்க.
அடி நரம்புலாம் பாருங்க பைப் மாதிரி இருக்கும்.
ஓகே, பின் சுருக்கு காட்டுங்க.
பின் சுருக்கும் பாருங்க பாருங்க.
இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
பதினேழு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
பதினேழு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்.
பதினேழு லிட்டர் சொல்ல முதுகுலாம் பாருங்க ஒரு முழமே இருக்கும். எண்ணெய் விட்டா எண்ணெய் வண்டி அப்படி மாடு இதெல்லாம்.
நல்ல தோரணையான மாடு என்ன பிரதர்?
ஹெவி சைஸ் மாடுண்ணா. நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா. நல்லா கிளி கொம்பு குட்டை மூஞ்சினா மாட்டுக்கு மூஞ்சி சம்மந்தம் இல்லாத இருக்கும். நெத்திலாம் பாருங்க, நெத்திலேருந்து மூக்கு வரைக்கும் வெள்ளை கலர் அருமையாக இருக்குன்னா அழகான மாடுனா.
அழகா இருக்குண்ணே பார்க்க.
இந்த மாட்டுலாம் கட்டுத்தரில் கட்டுந்தா போதும். பத்து பேர் மாட்டை பார்த்தா ஆசை பண்ணா நம்ம மனசுல எவ்வளவு கஷ்டமா தான் மாட்டை பார்த்தா போதும், அப்படி கலையா இருக்கு நம்ம மாடு.
ஓகே ஓகே.
நல்லா குறுங்கால உடம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, யானை குட்டி மாதிரி நெய் கட்டு மாடு அந்த மாடு.
ம் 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 நெய்க்கட்டு மாடுண்ணே. தீவனத்துக்கு ஓகே.
காட்டு மேய்ச்சல இருந்த மாடு தான்.
ம்,
நல்ல பை செட்டரும் கரை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
ஜம்முன்னு கறக்கணும் பிரதர்.
ஜம்முன்னு கறக்கும். வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. அந்த மாட்டுல ஒரு எலும்பு கூட தெரியாது. என்ன விட்டா என்ன வடி அப்படி மாடு அதெல்லாம்.
சூப்பர் மாடுண்ணே.
நல்லா காம்பு பாருங்க, ரோஸும் கருப்பும் கலந்துருக்கும்.
ம் ம் ம்
கண்ணு போகிறதுன்னு ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கணும். நல்ல தரமான மாடு.
மேய்ச்சல் தான் இல்லை.
மேய்ச்சலுக்கே தான் அலையும் இந்த மாடு எப்பயுமே.
Okay okay brother okay brother.
நம்மகிட்ட இந்த மாடு ரெண்டு நாள் ஆகுதுன்னா மேய்ச்சலுக்கே தான் அலையும் இந்த மாடு.
ம், ஓ, ஃபுல்லாக காட்டு மேய்ச்சல் உள்ள மாடுண்ணே.
காட்டு மேய்ச்சல இருந்த மாடு அந்த மாடு.
Okay okay brother okay brother.
வயசானவங்க தான் வச்சிருந்தாங்க.
ம்
சொல்லியே கொடுத்தாங்க, வெயிலே கட்டுப்பா ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. நம்ம அடுத்தது வெயில தான் இருக்குது.
ம் இழப்பு இல்லை, அப்படிதானே?
துளி கூட இழப்படுக்காது மாடு. பாருங்க, நல்ல பட்டன் காம்பு, ரோஸும் கருப்பும் கலந்துருக்கும்.
நல்ல பட்டன் கம்முண்ணா பிரதர்.
பாரு, நல்லா நாலு காம்பு நல்லா சாஃப்டான காம்புனா.
ம் ம் ஓகே பிரதர். இவ்வளோ சுருக்கு இருக்கு, இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
பாரு சுருக்கு பாருங்க.
எத்தனை நாள் பிடிக்கும் பிரதர்?
இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் எடுக்கணும். மடியில் நரம்பு தர அருமையாக இருக்கும். அடி நரம்பு அருமையாக டபுள் சைடுமே இருக்கும்.
ஓகே பிரதர். பின் சுருக்கு காட்டு.
பின் சுருக்கும் பாருங்க, நல்லா பை ஃபுல்லாக வரணும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
அந்த மாதிரிலாம் தோரணையான மாடு, அழகு மாடுனது.
நல்ல ஒரு தோரணையான மாட்டுண்ணே. ரெட்டை குறுக்குண்ணே,
ரெட்டை குறுக்கு மாடு, அழகு மாடு. இதெல்லாம்
அழகு மாடு. வீட்டில் கொண்டு கெட்டினா நல்ல லட்சணமா இருக்கும்.
லட்சணமான மாடுனா இதெல்லாம். நம்ம அடுத்ததான் நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செம்பூத்து வெள்ளை கலர் லேஸாக இருக்குன்னா நல்ல கொம்பு அமைப்பில் நெத்தியில் வச்சு நடுமோ ராஜா சொல்லி ஒரே சொல்லி தான். இந்த மாடு ஜெர்சியில் கொஞ்சம் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடுனா வெயில் மழை பனிக்கு நல்லா தாங்கக்கூடிய மாடு. இந்த மாடு காலு உடம்பு பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாட்டு கிராஸ் டைப் மிக்ஸ் ஆன மாடு நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரணும். கறவை இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
Okay okay brother.
கண்ணு பொறுத்துன்னு ஒரு பத்து நாள்ல இருந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கணும். நல்ல வெயிட் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு, நல்லா குணமான வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடுனா வெயிலே இருந்த மாடு தான் அந்த மாடலாம்.
ஓகே பிரதர். ம்
கால்சியம் பற்றாக்குறை எது வராது. நல்லா கருங்காம்பு, காம்பு அமைப்புலாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். குணத்தை நல்ல குணம், நல்ல ஊக்கமான கால்லாம், தூண் மாதிரி தான் இருக்கும்.
கால் எப்படி இருக்குண்ணே? தூணு மாதிரி இருக்குண்ணே.
நாலு காலுமே தூண் மாதிரி தான் இருக்கும். வால்லாம் பாருங்களா, கொடி வால் கீழே இறக்கத்துல தரையை தொடும், தரையை தொட்டுட்டு தானே இருக்கும்.
கீழே எவ்வளோ இறக்கு இருக்குண்ணே? கீழே தரையை தொட்டு முழுக்குண்ணே. நல்ல சூப்பர் மாடு என்ன பிரதர் இது?
தரமான மண் அந்த மாதிரி மாடலாம். நல்லா கருங்காம்பு, பை செட்ல நான் ஃபுல்லாக வரும். ஒரு பதினஞ்சு நாள் நல்ல நீளமான காம்பு தான்.
டபுள் நேரம் தான் முழுக்குண்ணே.
டபுள் நரம் கருணா நல்லா கொஞ்சம் தொப்புள் இறக்கும். நல்ல காம்பு வரிசையெல்லாம் பாருங்க, கருங்காம்பு பாருங்க.
பின் சுருக்கு காட்டுங்க.
முன்சு பின்னாடி மடி மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. முன் பின்னாடி காட்டுற பாருங்க பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
இருபது லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. தலையத்துல இருபது லிட்டர் கறந்த மாடு இது.
ஓகே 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 brother.
நல்லா தரமான மாடு, ஹெவி சைஸ் மாடுனா.
நல்ல தோரணையான மாடு அப்படிதானே? எல்லா கிளைமேட்டும் தாங்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்.
இந்த மாடு நோயே வராது. நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆனாலும் நோய் நொடி வராது. எல்லா கிளைமேட் போனாலும் தாங்கும். வெயிலுக்கு போனாலும் தாங்க, குளிர்கால குளிர் இடத்துக்கு போனாலும் தாங்கக்கூடிய மாடு அதெல்லாம். ஆனால் நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவலை செம்பூத்து நாலு காலில் வெள்ளை இருக்கணும். நல்ல கிளி கொம்பு, லட்சணமான மூஞ்சு, நெத்தியில் ஒரு சுழி நடுமோ ராஜா சொல்லி ஒரே சொல்லி தான். நல்லா உடம்பு பாருங்க, ரெட்டை குறுக்கு மாடு, நல்லா உடசல் மாடு, நெய் கெட்டு மாடு இது. நல்லா கறக்க பிடிக்க அருமையாக கரை வந்து ஒரு பதினேழு பதினெட்டு வரணும். இன்னும் கண்ணு போகிறது இருபது நாள் டைம் இருக்குன்னு சொல்லியே தான் கொடுத்துருக்காங்க.
Okay brother.
நல்லா இன்னும் பை ஃபுல்லாக வைக்கணும். அதெல்லாம் சுருக்கெல்லாம் பயங்கரமா இருக்கு.
நல்ல
வெயிலும் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு. கால்சியம் பற்றாக்குறை எதுவும் இந்த மாட்டில் வராதுண்ணா.
ஓகே பிரதர். ஓகே,
தரமா இருக்கு. குழந்தைங்க கூட அந்த மாட்டை பிடிச்சிக்கலாம், ஹேண்டில் பண்ணிக்கலாம். குணம் சாதுவான மாடுண்ணா.
சாதுவான மாடுண்ணே.
குணத்தெல்லாம் நீ காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா கறக்க பிடிக்க அருமையான மாடுனா.
Okay okay brother.
நல்லா உடசல் மாடு இந்த மாடு.
Okay okay brother.
நல்லா கொடை வச்சாதானே தோரணே தெரியும். பை வைக்கலன்னா இந்த அளவு இப்போ தே தோரணை தெரியாதே மாடு பதினஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மடி பார்த்தாங்கன்னா அந்த மாட்டை ஒரு லட்ச ரூபா சொன்னாலும் உட்காந்து இலை கேட்பாங்க.
ஓ, இப்போ அந்த தெரியாது, அந்த அளவு தோரணை தெரியாது.
அப்படி மாட்டாங்க பாருங்க. குணத்தை நீ காட்டுற பாருங்க.
அப்படி மாடுனா சூப்பர் மாடுனா பிரதர்.
பாருங்க நாலு காம்பு நல்லா ரோஸ் காம்பு ஜம்முன்னு இருக்கணும்.
நரம்பு எப்படி இருக்குன்னா மடியில?
பாருங்க சுருக்கெல்லாம் பாருங்க, அவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
ஓகே, இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
தரமான மாடுங்க பாருங்க.
பின் சுருக்கு இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
பின் சுருக்கு நல்லா இருக்கு. இன்னைக்கு வேணா கொஞ்சம் கூச்சப்பட்டு இருக்குது.
ஆ
குணமானது நல்லா இருக்கும். இன்னைக்கு வேணா கொஞ்சம் மிரண்டுட்டு அலையுது, வேற ஒன்றும் கிடையாது.
okay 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 brother. Okay brother.
என்ன இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா மோட்டி டைப்பான மாடுனா நெத்தியில போகிற சும்மா பொட்டு வச்சாப்புல ஒரு வெள்ளை, நல்லா காதுலாம் பாருங்க. ஜெர்சியில கிராஸ் டைப் மிக்ஸ் ஆன மாடுனா அந்த மாடு.
பியூர் ஜெர்சி கிடையாது, ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு. நல்லா நெய் கட்டு மாடு, ரெட்டை குறுக்கு மாடுனா நெய் கட்டு மாடு.
நைக்கெட்டு மாடு என்ன பிரதர் இது?
நல்லா மடி வைக்கிறதுனா பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் டைம் எடுத்துக்கணும்.
ஓகே ஓகே
கறவை இருபது லிட்டர் சொல்லி விடலாம் யாருக்கு வேணாலும். நல்ல வெயிட் மாடு, எண்ணெய் விட்டா எண்ணெய் வடி அப்படிமான்னு அதெல்லாம் தோரணையான மாடு, கிராஸ் பிரீட் மாடுனா அது.
நல்ல தோரணை நடக்கணா காலு. கிராஸ் பிரீட் மாடு.
வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. கால்சியம் பற்றாக்குறை எதுவும் வராது.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா உடம்பு பாரு, நகை நகை நகன்னு தான் இருக்குது. ரெட்டை குறுக்கு மாடு.
ம் ம்
நல்லா நான் பை செட்டு ஃபுல்லாக வரணும். எவுத்துக்குன்னா மேய்ச்சலுக்கு தண்ணி தண்ணி எந்த பிரச்சனையும் கிடையாது.
நல்ல ஒரு தோரணையான மாடு என்ன பிரதர்?
தோரணையான மாடு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் டைம் எடுத்துக்கணும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா கருங்காம்பு ஊசி காம்பு மடியில் நீர் காட்டுற பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்ல குணத்துலாம் நல்லா இருக்குண்ணா பிரதர். யாரெல்லாம் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனையும் இல்லை பிரதர்.
குணத்துல எந்த பிரச்சனையும். நாலு காம்பு நல்லா கருங்காம்பு, பயப்படவே தேவையில்லைங்க பாருங்க.
ம் மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்லா பாருங்க, இன்னும் சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
சுருக்கு பயங்கரமா இருக்குண்ணே பிரதர். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர். பின் சுருக்கு காட்டுங்க.
நல்ல பை வரணும், பின் சுருக்கும் பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
இந்த மாதிரிலாம் பைக்கு போய் வெளியே கிளம்பினா தானே பை வைக்கும்.
அவ்வளோ தோரணை இருக்குண்ணே, நடக்க முடியாத அளவுக்கு போய் வச்சிரும் உங்களுக்குண்ணே.
தரமான மாடு இதெல்லாம். நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும். இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருபது நாள் டைம் ஆகணும். ஆனால்
இந்த மாதிரிலாம் கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு என்ன பிரதர்?
எதுவுமே வராது. கிராஸ் பிரீடு வராதுண்ணா, அவ்வளோ சீக்கிரம் வராது. நான் இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்குற மாடு வந்து செவல செம்புத்து கலர்னா கிராஸ் பிரீட் மாடுனா அந்த மாடு. நல்லா நெத்தியில பாருங்க, ஒரே சொல்லி நடும்போது ராஜா சொல்லி ஒரே சொல்லி தானா. நல்லா ரெட்டை குறுக்கு மாடு. கண்ணு பொறுத்த ஒரு எட்டு நாள்லேருந்து ஒரு பத்து நாள் டைம் ஆகணும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்ல பை செட்டு காம்பெல்லாம் பாருங்களா, நீள நீளமான காம்பு, கருங்காம்பு, மடி ஆம் மடி மாதிரி தான் நம்ம வெளியே தெரியாது பைய. கரை வந்து ஒரு பதினேழு லிட்டர் சொல்லி விடுறானே யாருக்கு வேணாலும்.
Okay okay. ம்
எல்லா கிளைமும் நல்லா தாங்கக்கூடிய மாடு. இதெல்லாம் கால்சியம் பற்றாக்குறை எதுவும் வராது. வெயிலும் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
எஸ்என்எஃப் ஃபேட்டும் நல்லா இருக்கும் அப்படிதானே?
எஸ்னா ஃபேட்டெல்லாம் பயப்பட தேவையில்ல. நம்ம கிராஸ் பிரீடு மேயறதுக்கே தான் இருக்கு.
காட்டு மேய்ச்சல் இழுக்கேனே.
மேயறதுக்கு தொட்டி குடிக்குது, மூக்கு கூட தான் தொட்டி குடிக்கும் இந்த மாதிரிலாம்.
Okay okay brother.
தரமான மாடு, நல்ல குணமானமான மாடுனா காம்பெல்லாம் யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். குட்டை காம்பா தான் சாத நல்லா கருங்காம்பு, நல்ல நீளம்.
அவ்வளோ குணத்துல சாதுவான மாடு தானே? எவ்வளோ பெரிய காம்புனா எவ்வளோ நீளம் இருக்குண்ணே பிரதர்? தூரி நல்லா இருக்குமா?
தூரி பாருங்க, பெரிய பெரிய தூரி தான் வரும்.
பெரிய பெரிய தூரிண்ணே. மிஷின் கறக்கு நல்லா இருக்கும், கை கறக்கு நல்லா இருக்குண்ணே.
மிஸ் மிஷின் நல்லா இருக்கும், கை கறி நல்லா இருக்கும். அடி நரம்பெல்லாம் பாருங்க நல்லா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
பாருங்க சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே. பின் சுருக்கு காட்டுங்க.
பின் சுருக்கும் பாருங்க.
நல்லா நைஸ் தோல் மாடுண்ணே பிரதர்.
நைஸ் தோல் மாண்ணா, எண்ணெய் விட்டா எண்ணெய் வடின்னு அப்படி மாண்ணாலாம்.
நல்ல தோரணையான மாடு அப்படிதானே?
செங்கல் மாதிரி இதெல்லாம் அப்படியே இருக்கணும். பத்து வருஷத்துக்கு பயப்பட வச்சிருக்கலாம் அந்த மாட்டெல்லாம்.
Okay okay brother. Okay brother.
சுழி சுத்தமான மாடு, வெயில் மழை பனியெல்லாம் தாங்கக்கூடிய மாடுனா. பார்க்குற மாட்டை பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா. நல்ல ஒரு வெள்ளை கொம்பு, கிளி கொம்பு, நெத்தியில பாருங்க அழகான ஒரு வெள்ளை சுழி சுத்தமான மாடுனா.
Okay brother.
பட் நெத்தியில அந்த மாட்டு சுழி இருக்கு. நெத்தியில பாருங்க அழகான சங்கு மாதிரி சின்னதாக ஒரு வெள்ளை.
Okay okay bro.
உடம்பு பூரா ஒரே பிளாக் கலர்னா.
ம்
நல்ல பை செட்டு வரும். இதெல்லாம் இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கறக்கூடிய மாடுனா. ரெட்டை குறுக்கு மாடு, நல்லா வெயிட் மாடு பாருங்க.
நல்ல ஒரு தோரணையான மாடு தான் பிரதர்.
தோரணையான ஹெவி சைஸ் மண்ணு அதெல்லாம். இன்னும் கண்ணு பொறுத்த ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்ல பை செட்டு ஃபுல்லாக வரும். தொட்டி தீனி குடிக்கிறதுக்கு மண்ணை எந்த பிரச்சனையும் கிடையாது.
நல்ல ஒரு ஹெவி, நல்ல ஒரு வெயிட்டான மாடு என்ன பிரதர்?
வெயிலும் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு. கேஷ் ஹெவி சைஸ் மண்ணெல்லாம் ரெட்டை குறுக்கு மண்ணை. உடம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, யானை மாதிரி.
எப்படி இருக்குண்ணே? ஜம்முன்னு இருக்குண்ணே.
யானை கூட கிட்ட இருந்தா யானையா மடனே தெரியும், அந்த மாதிரி இருக்கும். வெயிட் மாடு இதெல்லாம். நல்ல ஹெவி சைஸ் மண்ணா, நல்ல குணமானமான மாடு.
நல்ல ஒரு வெயிட். ஒரு மாட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
பா மடி இப்போதான் ஓப்பன் இதெல்லாம் ஜம்முன்னு இருக்கும்.
அடியில் இருக்க நிறம் மட்டும் எப்படி இருக்கு பாருங்க.
இருபத்தஞ்சு லிட்டர் சது சாரமாக கறக்கிற மாடு பாருங்க.
ஜம்முன்னு இருக்கேன். கருங்கம்முண்ணா பிரதர்.
நாலு காம்பு நல்லா கருங்காம்பு, பட்டன் காம்பு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay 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 brother.
நல்லா அந்த பை சுருக்கலாம் பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்கு அப்படிதானே?
அடி நரம்பு ஜம்முன்னு இருக்கும் பாரு.
காம்பு இடைவெளி நல்லா இருக்கு. அடி நரம்பு, அடி நரம்பு எங்க இருந்து ஆரம்பிக்கணே?
அடி ஒரு டபுள் சைடுமே இருக்கும் பாருங்க. இந்த நரம்பு கூடி டபுள் சைடுமே இருக்கும்.
டபுள் சைடு இருக்கணும் பிரதர்.
பின் சுருக்கலாம் பாருங்க.
பாருங்க, நல்லா சுருக்கு, நல்லா ரெட்டை வரி மடி.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நாங்கள் பாருங்க மடியெல்லாம் கிட்ட காட்டுங்க, ரெட்டை வரி மடி இதெல்லாம் ஜம்முன்னு இருக்கணும்.
அட்டி வச்சு நான் பார்க்க முடியாத அளவுக்கு.
அதெல்லாம் ஹெவி சைஸ் மாடுண்ணா. அதெல்லாம் heavy size.
Okay okay brother, okay.
இந்த மாதிரி மாடு கிடையாது. இந்த மாதிரி உடம்பு கணத்துல கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர்ண்ணா.
ரொம்ப ரேர் அப்படிதானே?
தேடி நம்ம நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் கலர் மாடுங்கண்ணா. நல்லா குட்டை மூஞ்சி கொம்பு பாருங்க, சின்ன சின்ன கொம்பு, நெத்தியில சுழிய கிடையாது, நடும்போது ஒரே சுழி ராஜா சொல்லி. நல்லா உடசல் மாடுனா. காதுலாம் பாருங்க முடி அருமையாக இருக்கும். நல்லா ஜெர்சி மாடுனா. கரை வந்து இருபது லிட்டருக்கு மேலே தானே கரை வரும். மேய்ச்சலுக்கே தான் அலையும்.
ஓகே ஓகே பிரதர்.
மேட்ச் காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான். வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடுனா. ரெட்டை குறுக்கு மாடு. மேய்ச்சல் எப்படி மேயுது பாருங்க, காட்டு மேய்ச்சல் அந்த மாடு பாருங்க, மேய்ச்சல பாருங்க.
நல்ல காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குண்ணா பிரதர். எப்படி மேயுதுண்ணே? விட்ட மாட்டுக்கண்ணே.
எந்த பூண்டு விட்டாலும் மேயும் அந்த மாடு.
Okay okay brother, okay.
இதை மேய்ச்சிக்கு விடுறதே காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்க. நல்ல பை செட்டு வரும். இன்னும் கண்ணு போகிறது ஒரு இருபது நாள் டைம் ஆகணும்.
டைம் ஆகும்ண்ணா பிரதர்.
கறவை இருபதுக்கு மேலே தான் கறவை வரும்.
ஜம்முன்னு சூப்பர் மாண்ணா. என்ன ஹைட் இருக்குண்ணே?
சூப்பர். நான் அந்த மாடு ஏன் ஹைட்டாக இருக்குண்ணா பாருங்க.
நல்ல எலும்பு கலமான மாடு அப்படிதானே?
இந்தா நல்லா மெலிஸ், நல்லா மெலிஸ் தோல் பாருங்க, தோல் பாருங்க, நல்லா மெலிஸ் தோல், நல்லா நீளமான மாடு, நல்லா நைஸ் தோல், நல்லா ரெட்டை குறுக்குமா, நல்லா எலும்பு கனமான மாடுண்ணா.
ஆ நைஸ் தோல். ம் ம் Okay brother, okay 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 brother.
கறவை இருபது லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். கண்ணு போகிறது இருபது நாள் டைம் ஆகணும். நல்லா நம்ம நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்னு ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா. பிரிவிலே மோடி டைப் பண்ண மாடு. நெத்தியில் ஒரு அழகான வெள்ளை பாரு, காதில் பாரு முடி எப்படி இருக்கு பாருங்க. ஜெர்சி ஹெச்எஃப்லேயே ஜெர்சி கலந்த மாடுனா. வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. ரெட்டை குறுக்கு மாடு, ஹெவி சைஸ் மாடு. அதெல்லாம் வெயிட் மாடு.
நல்லா ஒரு வெயிட்டான மாடு.
இதெல்லாம் கண்ணு போகிறதுனா பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் டைம் ஆகும்போது மடி ஸ்டார்டிங் வச்சிருக்குதுன்னா, இன்னும் இருபது நாள் ஆகும்போது மடி மாடு சரி சரி வரும்.
Okay okay
நாலு கம்பள கருங்காம்பு கறக்க பிடிக்க அருமையாக இருக்கும்.
okay okay brother,
கறவை இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி விடுவேன் யாருக்கு வேணாலும். ஹெவி சைஸ் மாடு அதெல்லாம்.
okay brother, okay brother,
நல்லா குணமான வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. கால்சியம் பட்டாக்கெல்லாம் இது வர சுழி சுத்தமான மாடு தான்.
okay brother,
நம்ம பண்ணையில் இருக்கிற மாடு எல்லாமே சுழி சுத்தமான மாடு தான் இருக்கிறது. சுழி மாடு வாங்க மாட்டோம். ஒரு குணத்தெல்லாம் நீர் கட்டுற மாதிரி கருங்காம்பு பாருங்கடா.
okay okay. ம் நல்ல அட்டி வரு நரம்பு எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நல்லா அடி வரும், மடி வரும். நாங்கள் பாருங்க நரம்பு தரலாம் பாருங்க, பைப் மாதிரி இருக்கும். சுருக்கு பாருங்க, அவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
பின் சுருக்கும் பாருங்க, இவ்வளோ சுருக்கு இருக்கு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா.
இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குறி மண்ணை தலையில இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மண்ணை இது.
Okay okay brother, okay brother.
இன்னும் பதினஞ்சு நாள் டைம் ஆகணும். நல்ல பை செட்டு ஃபுல்லாக வரும்.
நல்லா இல்லைன்னா தரமான இன்ஜெக்ஷன் போட்டால் சூப்பரான கண்டு எடுக்க முடியும்ண்ணா.
சூப்பரான கன்று எடுக்கலாம், அருமையான கன்று எடுக்கலாம். ஹெவி சைஸ் மாடு, நல்ல மாடு, தோரணையான மாடுனா ரெட்டை குறுக்கு மாடு.
ஓகே, நல்ல தோரணையான மாடு. ஓகே,
இன்னும் செம்புத்து செவலனா நாட்டு கிராஸ் டைப் மாடுனா நல்லா நெத்தி வச்சு நடுமும் ராஜா சொல்லி ஒரே சொல்லி தான். நல்லா சின்ன மாடுனா இந்த மாடு கட்டுத்தரைக்கு எனக்கு பால் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு லிட்டர் வந்தால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடுனா சின்ன சைஸ் மாடு.
மீடியமான மாடு.
இந்த மாடு இந்த மாதிரி மாடு வாங்க மாட்டோம். ஒருத்தங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க, அதுக்கோசரம் வாங்கினேன். இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தது. நல்ல தரமான மாடு.
ஓகே ஓகே brother,
கண்ணு பொறுத்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் ஆகணும்.
okay brother.
நல்ல பை செட்டு வரும். வெயிலும் மழை பண்ணிக்கலாம் தாங்க காட்டு மேய்ச்சலே இருந்த மாதிரி தான் இதெல்லாம்.
ம் okay okay
இதெல்லாம் கால்சியம் பற்றாக்குறைலாம் வரணும் என்னென்ன தெரியாது அந்த மாட்டுக்கெல்லாம்.
okay brother, okay brother.
படடி காட்டிலே போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு தான்.
ம் ம்
கொட்டாயே கிடையாது. மழையிலும் வெளியே தான் இருக்கும், வெயிலையும் வெளியே தான் இருக்கும்.
Okay okay brother,
நல்ல பைசு தான், குணமானத்துல அருமையான மாடுனா.
ஓகே பிரதர்.
வயசானவங்கள்ட்டே இருந்த மாடு தான், எந்த பிரச்சனையும் கிடையாது.
நல்லா தரமான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை பிரதர்.
எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த மாட்டெல்லாம் தீவனத்தெல்லாம் மூக்கு விட்டு தான் குடிக்கும்.
Okay okay brother.
பாரு குணத்தை பாரு, நீர் காட்டுறேன் பாருங்க.
மட்டின்னு வைக்கணும் பிரதர்.
பாரு மடியெல்லாம் வைக்கணும்.
நரம்பு எப்படி இருக்குன்னா மாடு டபுள் நரம்பு தானே பிரதர்?
நல்லா நரம்பெல்லாம் அருமையாக இருக்கும். டபுள் நரம்பு இங்கே பாருங்க, சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா. பின் சுருக்கு காட்டுங்க.
பின் சுருக்கும் பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
பதினஞ்சு லிட்டர் சொல்லி கட்டலாம் அந்த மாட்டெல்லாம்.
Okay okay brother.
நல்லா குறுங்கால் மாடு, நல்லா தரமான மாடு.